சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 801, மாசி திங்கள் 17ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 1ஆம் நாள் சனிக்கிழமை, இரண்டாம் வளர்பிறை நாளை அதிகாலை 3:30 மணி வரை, பூரட்டாதி விண்மீன் நண்பகல் 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 117வது திருக்குறள். நானால் உயிரைத் துறப்பர் உயிர் பொருட்டால் நான் துறவார் நானாள்பவர். மாசித்திங்கள் குடவடிவ கும்ப வீடு, தலம் திருமுதுகுன்றம், இரண்டாம் திருமுறை. அரையார் கடல் சூழ் அந்தன் காழி சம்பந்தன் முறையால் முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றை குறையா பணுவல் கூடிப்பாட வல்லார்கள் பிறையார் சடையம் பெருமான் கழல்கள் பிரியாரே. சனிக்கிழமை திருநள்ளாறு, முதலாம் திருமுறை. வெஞ்சுடர் தீ அங்கை ஏந்தி விண்கொன் முளவதிர அஞ்சிடத்தோராடல் வாடல் பேணுவதன்றியும் போய் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடி திகழ்தரு கண்டத்துள்ளே நெஞ்சடைத்த நம்பெருமான் மேயது நல்லாரே. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், வேல்சிவசாமி, ரத்தினமணி அம்மையார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கோளிலி, திருப்புக்குழியூர் ஆகிய அவிநாசி, திருக்குவளையாம் திருக்கோளிலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன். சீர்த்த நன்மனையாலும் சிறுவரும் ஆர்த்த சுற்றமும் பற்றிலை ஆதலால் கூத்தனாருரையும் திருக்கோளிலி ஏத்தி நீர் தொழ தொழும் இன்னட தீருமே. ஐந்தாம் திருமுறை. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவைமூ வினமிகின்றொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 97. ஊனை ஓம்புதல் கைவிடுத்து உனை உவப்பார் உணர்வர் என்று ஆளுடை நம்பி தான் உரைத்தமையால் உடல் விளைந்திடின் அத்தத்துவ நிலையும் கைதவறி ஈனமார் விரப்பற்றிடுவன் ஐந்தொழிற்கும் இறை அதிகாரி என்று என்னா ஞானம் ஒன்றனையே தொடருமோர் புருடன் நன்னுவன் பரகதி திண்ணமே. பதிற்றுப்பத்தந்தாதி. கைலை குருமணி அருளி செய்த சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அருள்கதி அருள்கருதி அன்பு மிகுமடியார்கள் வளரிருந்தும் பொருள் சேரும் முறை கேட்டு புள்ளியதாம் பொருளுலக மருளிங்க ஆட்கொண்டாய் மாசகல மூதுணர்வோர் திருமுறையே சிவனிற்கும் செறிவுடையது எனப் புகன்றாய் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம்.